விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் ஜாதி மற்றும் பணம் அடிப்படையில் பொதுச் செயலாளர் Bussy Anand பதவி வழங்கி வருகிறார் என்று குற்றம் சாட்டி திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியைச் சேர்ந்த ஹரீஷ் என்ற நிர்வாகி அதிர்ச்சி வீடியோ வெளியிட்டுள்ளார்.
ஆனந்த் சாரை வந்து 100% நம்புறார் தலைவர், 100% நம்புறார் தலைவர். அதுக்கு வந்து ஆனந்த் சார் உண்மையாக இருக்கிறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. பார்க்குறவங்க மத்தியில் வந்து உண்மையாக இருக்கிற மாதிரி தெரியுது, பட் ஆனால் அவர் உண்மையாக இல்லை. எப்படி நீங்கள் கேட்கலாம், நீ வந்து எப்படிப்பா சொல்கிற உண்மையாக இல்லைன்னு சொல்லிட்டு அப்படின்னா, நான் ஒரு வந்து ரீசன் சொல்கிறேன். அந்த ரீசன் ஆனந்த் சாரே ஆன்சர் பண்ணிட்டேன் எனக்கு. அப்போ அவர் உண்மையாக இருக்கிறாரு, நான் ஏற்றுக்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பணம், ஜாதி, அதுக்கப்புறம் விசுவாசம். இது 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 வந்து மூணுத்துக்கு தான் பதவி தராங்க. அதாவது விசுவாசம்னா தலைவருக்கு விசுவாசமா இல்லை, ஆனந்த் சாருக்கு யார் விசுவாசியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பதவி. ரெண்டாவது பணம், ஜாதி. சரி, எப்படி பணம் ஜாதி வந்துச்சுன்னா, நான் வந்து ஆனந்த் சார் ஓப்பன் சேலஞ்ச் ஒன்று நான் சொல்கிறேன், விடுறேன். இப்போ வந்து ஆரணி மாவட்டத்தில் வந்து பொறுப்பு போட்டிருக்காரு, 15 பேருக்கு பொறுப்பு போட்டு கொடுத்துக்கிறாங்க. தலைவர் வந்து சைன் பண்ணி 15 பேருக்கும் ஃபோட்டோ ஷூட்டு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. நான் வந்து ஆனந்த் சாருக்கு வந்து ஒரு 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 சேலஞ்சு விடுறேன். அதில் 3 பேர், ஃபஸ்ட்டு 3 பேர், செய்யார் சத்யா வந்து மாவட்ட செயலாளர், அதுக்கப்புறம் இணை செயலாளர் வந்து சத்யராஜ் ஆரணி, அதுக்கப்புறம் பொருளாளர் வந்து அசோக் வந்து ஆரணி. மீதி பேர் கொடுத்துக்கிறாரு பாருங்க, மீதி பேருக்கு வந்து கொடுத்துக்கிறாரு பாருங்க. அதாவது 15 பேர்ல 3 பேர் போச்சுன்னா 12 பேர். அந்த 12 பேர் நான் வந்து ஆனந்த் சாருக்கு சேலஞ்சு விடுறேன். இந்த சேலஞ்சு ஆனந்த் சாருக்கு வந்து சேலஞ்சு சொல்கிறேன். அந்த 12 பேரையும் என்னென்ன உழைச்சாங்கன்னு எத்தனை வர சொல்லி அவர் அந்த லிஸ்ட்டோட காமிச்சு ரிப்போர்ட்டர்கிட்ட பேச சொல்லுங்க. நான் வந்து 12 வருஷமாக இருக்கேன். நான் 12 வருஷமாக இருக்கேன். என்னை கட்சியிலேயே இல்லைன்னு சொல்லி ஆனந்த் சார் சொல்லி சத்யா கிட்ட சொல்கிறார். ஏன்னு கேட்டால், நான் வந்து ரவுடி, நான் வந்து அம்பேத்கர் நகர், அவன் வந்து அப்படின்னு. ஏன் அது வருதுன்னா, இப்போ என்னுடைய உரிமை நான் கேட்குறேன் பாருங்க, அதனால நான் ரவுடி. அதாவது எந்த தப்பு நடந்தாலும் நான் வேடிக்கை பார்த்துக்கின்னு ஆமா சார் ஆமா சார் ஆமா சார்ன்னு சொன்னால் நான் நல்லவன். தப்பு தப்புன்னு கேட்கறதுனால ரவுடி. என் இடத்துல இருந்து நான் பேசுறது, என் இடத்துல இருந்து நீங்கள் கேளுங்க. என் இடத்துல இருந்து நான் பேசுறது உங்களை நினச்சிக்கின்னு நீங்கள் வந்து அது கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க.